السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اعوذ بالله قال لله نحمدہ ونستعینہ ونستغفرہ ولا حول ولا قوه من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد الہ ان لا اله الا الله وحده لا شریک له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ الذین آمنوا انما الخمر والمیسر والانساب والاسلام رجس من عمل الشیطان فجدنبوه لعلکم تخلیحون قال نبی صلی اللہ علیہ وسلم کل مسکر الخمر و مسکر الحرام او کما قال علیہ السلام صدق اللہ العظیم و صدق رسولہ نبی کریم سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انتا علیم انت الحکیم رب شرح لی صدری و یسر لی امری و احضر مقدتا باللسانی افقہ و قولی ان اولیدو اللہ الاسلام مستطا و ما توفیقی اللہ باللہ اگرانیتم اللہ ملک کے وری تاہر دماغر சலாத்தனும் கருணையும் சலாமின்ர்தார் அவர்கள் மீது அவர்களுடைய அடிச்சுபடுகளை உத்தம கடுகளவன் தாபிகங்கள் தபா தாபிகங்கள் நபிமார்கள் மலிமார்கள் சஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக ஆமீன்

முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஹராமாக கூடிய திருவசனம் இது நபிகுல்லாய் சல்லாம் அலி கிருஷ்ணன் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த சந்தர்ப்பத்தில் மதீனாவில் உள்ள மக்கள் அதிகமாக போதைப் பொருளுக்கு உட்பட்டவர்களாக அதிகமாக சாராயத்தில் அருந்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் நபிகளாயிரம் செல்லலாம் உலகில் செல்வர்கள் அந்த மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து மீட்டெடுத்து ஒரு கட்டத்தில் அல்லாதன சானுகூலத்தால் முற்றிலுமாக அதை அறாம் என்று அறிவித்த இந்த ஆய் இறந்திய சந்தர்ப்பத்தில்தான் தான் எல்லா தெருக்களிலும் மது ஆறாக ஓடியதை வரலாறு குறிக்கிறது ஒரு விஷயத்தை அல்லாஹும் ரசூலும் ஹராமாக்கி விட்டார்கள் என்று தெரிந்தவுடன் அவர்கள் அந்த ஹராமான பொருளை தன்னுடன் வைத்துக் கொள்வதற்கு அந்த ஹராமான பொருள் குறித்து யோசிப்பதற்கு அந்த ஹராமான பொருளுடைய மதிப்பு சந்தையின் பிரகாரம் இவ்வளவு ஆயிடுச்சே இவ்வளவு மதிப்புள்ள சொத்தாயிடுச்சே எந்த யோசனையும் இல்லாமல் அல்லாமுக்கும் பிடிக்காத ஒன்றென்றால் அது குப்பிற்கு சமம் என்று பேரல் பேரலாக இருந்த சாராயங்களை வீதிகளில் கொட்டி நாங்கள் அல்லாமுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டவர்கள் என்பதை மதீனாவாசிகள் உலகத்துக்கு உணர்த்திய நேரம் இந்த ஆயத்தினுடைய சந்தர்ப்பம் இந்த ஆயத் இறங்கிய நேரம் ஒவ்வொரு வருடமும் ஜூன் ஆறாம் தேதியை ஐநா சபை போதை பொருள் ஒழிப்பு தினமாக கரைபடித்து வருகிறது வெறுமனே மது மட்டுமே மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது போன்ற ஒரு நிலைக்கு இன்றைய சமுதாயிருக்கிறார் மது எந்த அளவுக்கு இஸ்லாமியர்களிடமிருந்து ஒதுங்கி இருந்ததோ அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இன்று ஹராமான மது எது ஹலாலான மது எது என்று பட்டிமன்றம் நடத்தும் அளவுக்கு இன்றைய இளைஞர்களுடைய வாழ்வில் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றாக மது பரிமாறப்பட்டு வருகிறது அதே குறிப்பாக வசதி படைத்த பிள்ளைகளுடைய வாழ்வில் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறி போயிருக்கிறது அவர்களுடைய சந்தோஷங்களை கொண்டாடுகிற போது அவருடைய சந்தோஷங்களை அனுபவிக்கிற போது அந்த சந்தோஷங்களை அனுபவிப்பதற்குண்டான ஒரு வழியாக மது பயன்படுத்தப்படுகிறது ஒரு காலத்தில் மது மட்டுமே மோசமானது என்கிற நிலை இருந்த நிலை மாறி இப்போது வாயில் வராதவைகள் எல்லாம் கஞ்சா பிரவுன் சுகர் அது என்னோட தெரியும் நடை என்னவெல்லாமோ என்னெல்லாமோ பெயர்ல என்னவே என்னென்ன பெயர்கள் இல்லாமோ இவைகள் நம்முடைய இளைஞர்களுடைய கைகளில் தவழ்கிறது அவர்களுடைய வாழ்வில் ஒரு அங்கமாக மாறி போயிருக்கிறது நோக்கி லா அதிலும் குறிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்களுடைய இடத்தில் சர்வசாதாரணமாக சிறுவர்கள் என்று சொல்லப்படுகிற ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையனிடத்தில் கூட இவைகள் தெரிந்தோ தெரியாமலோ நட்பின் மூலமாகவோ உறவுகளின் மூலமாகவோ எப்படியோ தொற்றி இருக்கிறது மிக மோசமாக ஒதுக்கப்பட்டிருந்த காலங்கள் மாறிப்போய் சர்வசாதாரணமாக இதில் என்ன தப்பு இருக்கிறது என்று நினைக்கும் அளவுக்கு எங்கோ யாரோ எப்படியோ அல்ல நம்முடைய சமூகத்தில் நம்முடைய சமுதாயத்தில் இஸ்லாமிய பிள்ளைகளுக்கு மத்தியில் இது ஒரு அங்கமாக மாறிப்போயிருக்கிறது அதில் தெமர் ரவி அல்ல அவர்கள் அறிவிக்கிறார்கள் தென்மணி நாயகர் ரசூர்லாஹி சல்லாம் சிலமாவில் கூறியதாக நாளை மறுமையில் மதுவனுடைய பழக்கம் உள்ளவன் முகம் கருத்தவனாக சில பேர் பொலிவுக்கென்றே சில மதுகளை குடிப்பதாக தெரிகிறது பொலிவு முகத்துல நல்ல பிரதான அதுக்கு அதுக்குண்டான சில மதுக்கள் இருக்கிறது அதை குடிச்சா ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருப்பாங்க வெள்ளை ஆயிடுவாங்க என்பதற்கு நாளை மறுமையில் முகம் கருப்பதற்கு அது காரணமாகும் அது மட்டுமல்ல முஸ்திகத்தன் ஐநாகும் அவர்களுடைய கண்கள் எல்லாம் வெளியில் வந்து தொங்கிய நிலையில் அவர்கள் எழுதப்படும் எழுப்பப்படுவார்கள் முந்தலி அன் அலா சதுரிகி அவர்களுடைய நாவுகள் அவர்களுடைய நாக்கு அவருடைய நெஞ்சின் மீது தொங்கும் அளவுக்கு வெளியில் நீட்டப்பட்டிருக்கும் முகங்கள் கருத்தவர்களாக கண்கள் வெளியில் தொங்கிய நிலையில் நாக்குகள் எல்லாம் வெளியில் தள்ளப்பட்டு நெஞ்சு வரை மார்பு வரை தொங்கிய நிலையில் இந்த பழக்கம் உள்ளவர்கள் நாளை மறுமையில் எழுப்பப்படுவார்கள் எஸ்திருகுமன் யராபுமின் நத்தனி ராகிக வெறும் மது குடிக்கும் போது ஏற்படுகிற துர்நாற்றம் மட்டுமல்ல நாளை மறுமையில் எழுப்பப்படுகிறத போது இதைவிட மோசமான துர்நாற்றத்தோடு அவர்கள் எழுப்பப்படுவார்கள் அந்த துர்நாற்றத்தின் காரணமாக அவர்கள் பக்கத்தில் கூட யாரும் செல்வதற்கு துணிய மாட்டார்கள் இவர்களை கண்டிக்கும் விதத்தில் பழக்கம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் அவர்களுக்கு சலாம் கூட சொல்ல வேண்டாம் யாருக்கு சலாம் சொல்ல மாட்டோம் சலாம் சொல்லக்கூடாது பெரிய யாராக இருந்தாலும் சொன்னவனா இருந்தா எப்படிப்பட்டவனா இருந்தாலும் பாவியாவே இருந்தாலும் முஸ்லிமா இருந்தா சலாம் சொல்லணும் என்று சொல்லி தந்த மார்க்கம் எப்படியாவது உங்களுக்குள் உறவை வளர்த்துக் கொள்ளுங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலாம் சொல்லுங்க அதனால்தான் உங்களுடைய அன்பு புதுப்பிக்கப்படும் என்று சொல்லி தந்த ரசூலுல்லாஹி தமிழ்நாய் அலைஹி சொல்ல அவர்கள் யாருக்கு இந்த போதை பழக்கங்களுக்குமோ அவர்களை பார்த்து இப்படி எச்சரிக்கிறது நான் சரூபத்தில் சொன்னோம் மது பழக்கம் உள்ளவர்களுக்கு சலாம் கூட சொல்லாதீர்கள் தகுமோகும் இதாம் அறிது அவர்கள் நோய்வாய்ப்பட்டால் அவர்கள் போய் நோய் நலம் விசாரிக்க கூட செய்யாதீர்கள் நலம் விசாரிக்காதீர்கள் இதா மாத்து இன்னும் ஒரு எச்சரிக்கையை செல்லலாம் வரை செல்ல உணவு சொல்லுகிறார்கள் அவர்கள் இறந்து போனால் அவர்களுடைய ஜனாசாவுக்கு கூட செல்லாதீர்கள் இதனுடைய பொருள் மது குடிச்ச அவங்களின் ஜனாசா தொலகைக்கு கூடாது கிஃபாயா ஜனாசா தொழுகை என்பது கிஃபாயா யாராவது ஒரு சிலராக தொழிற்சி கொண்டு அடைக்கணும் அதாவது பொருள் எல்லாருமே தேவையில்லை அந்த அளவுக்கு நீங்கள் வெறுப்பை காட்டுங்கள் அவர்கள் மீது போதை பழக்கம் உள்ளவர்கள் மீது நீங்கள் வெறுப்பை காட்டுங்கள் அந்த சந்தர்ப்பத்தில் அந்த நேரத்தில் அவர்கள் உண்டான வெறுப்பை நீங்கள் வெளிப்படுத்துங்கள்

தலையாயது எல்லாத்துக்கும் தாய் இந்த போதை தான் சொல்லிட்டு ஒரு சம்பவத்தை செல்லாது சொன்ன ஒரு நிகழ்வை சொல்லி காட்டுகிறார்கள் ஒரு பெரும் ஆபித் ஒரு பெரிய வணக்கசாதி அவர் ஒவ்வொரு நேரமும் வணக்கத்துக்கு வணக்கசாலியாக போகும்போது ஒரு பெண்ணை பார்த்து இந்த பெண்ணுடைய அழகில் மயங்குகிறார் அந்த பெண் அவரை சும்மா யதார்த்தமாக அழைப்பது போல அழைத்து வீட்டுக்குள் கதவை சாத்தி கொள்கிறாள் சாத்தின பின்னாடி அவள் சொல்கிற வார்த்தை உனக்கு மூணு சாய்ஸ் மூணு சாய்ஸ் ஒண்ணு என்னோட தவறாக நடக்கணும் அல்லது என்கிட்ட இருக்கக்கூடிய குழந்தையை கொல்லணும் அல்லது ஒரு கிளாஸ் மது அருந்தணும் மூணு சாய்ஸ் மூணுல ஏதாவது ஒண்ணு இந்த மூணையும் செய்ய மாட்டேன்னு நீ சொன்னா நான் இப்பவே கூப்பாடு போட்டு எல்லாத்தையும் கூப்பிடுவேன் இவர் என்னை கெடுத்துட்டான்னு சொல்லுவேன் இவர் என்கிட்ட தவறாக நடந்துட்டான்னு சொல்லுவேன் உனக்கு தண்டனை வாங்கி தருவேன் என்று அந்த பெண்ணு சொல்றான் இவர் மாட்டிக்கிட்டார் உன்னு அந்த பெருடத்தில் தவறாக நடக்கணும் பிள்ளை பிள்ளைங்களா பாதுகாக்கட்டும் அந்த பெரும்பாவத்தை நான் செய்ய மாட்டேன்னு ஒதுக்கிட்டார் நான் நடக்க மாட்டேன் அந்த இல்ல ஒரு உயிரை கொள்றது பெரும்பாவம் உயிரை நான் கொல்ல மாட்டேன் சரி மூணாவது சாய்ஸ் இல்லைன்னா கொஞ்சம் மது குடிக்கணும் சரி இதுதானே வாயிலை ஊத்திட்டு வெளியே போயிடுறேன் முடிஞ்சு ரெண்டும் தவிர்க்க முடியாது பெரும்பாவத்தில் மாட்டிக்குவேன் இது அந்த அளவுக்கு பெரும்பாவம் கிடையாது இப்ப அப்படித்தான் நம்ம எல்லாம் பேசிக்கிறோம் அந்த அளவுக்கு பெருசா ஒண்ணு இதுல தப்பு கிடையாது கொஞ்சமா பிரச்சனை இல்ல இது அந்த அளவுக்கு பெரிய பாவம் கிடையாது இது வாயில ஊத்துனா கொஞ்ச நேரம் படுத்து கொஞ்ச நேரம் மயக்கத்துல இருந்தோ அப்புறம் தெளிவு வந்து நம்ம மறுபடியும் மனுஷனா மாறிடுவோம் என்ன நினைக்கிறார் கொஞ்சம் குடிச்சார் குடிச்ச பின்னால் இன்னும் கொஞ்சம் ஊத்து சொல்றாரு இன்னும் கொஞ்சம் ஊத்து சொல்றாரு இன்னும் கொஞ்சம் ஊத்து சொல்றாரு போத தலைக்கேறிச்சு தலைக்கேறின பிறகு அந்த பெண்ணோடு தவறாக நடந்தார் அந்த பெண்ணோடு தவறாக இருந்ததை குழந்தைக்கு பார்த்துடுச்சு எங்கே இந்த குழந்தையின் மூலமாக வெளியில தெரிஞ்சிருமோ குழந்தையை கொண்டுட்டார் உஸ்மான் பின் அஃபான் அலி அல்லாத்தாலானவர்கள் இந்த நிகழ்வை நவீல் நாயகம் ரசூலுல்லாஹி சல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னதாக சொல்லி காட்டிட்டு சொல்றாங்க எனவே சஜித்த நிபுஹா எனவே இந்த போதையில் இருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் போதை மோசமானது இதை விட ஒரு வார்த்தையை சல்லா அலி சலமன் சொல்கிறார்கள் அல்லாவின் மீது சத்தியம் விட்டு சொல்கிறார்கள் அல்லாவின் மீது சத்தியமாக ஒரு இதில் ஒரு கல்வி போதையும் ஈமானும் ஒண்ணு சேராது என்னைக்கு ஒரு கல்வில ஒரு உள்ளத்துல போதை உள் வருமோ ஒரு உடம்புக்குள்ள போதை வருமோ அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஈமான் வெளியில போக ஆரம்பிச்சிடும் ஸ்டார்ட் ஆயிடும் ஒரு கட்டத்தில் இந்த போதையினுடைய உச்சத்தை நெருங்க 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 அவனிடமிருந்து ஈமான் சுத்தமாக இல்லாம இதையே தப்பில்லைன்னு உணரக்கூடியவன் இனி ஒவ்வொன்றையும் எதையும் தவறில்லை என்கிற நிலைமைக்கு அவன் வந்துருவான் எனவே மோசமானவனாக மாறுவான் என்கிறாரின் சொல்லலே சொன்ன அத தப்பு நம்மல்ல அப்படிலாம் ஒண்ணு யாரும் கிடையாது ஏதோ ஒரு சில பிள்ளைங்க அப்படி இருப்பாங்க ஒரு சில பேர் அப்படி இருப்பாங்க அதனால சமுதாயம் எல்லாம் அப்படி போகலையே இன்னைக்கு நல்ல பேர் இருக்கு இஸ்லாமிய சமூகம் இஸ்லீம்கள் அப்படின்னு சொன்னா முஸ்லீம்களுடைய பழக்க வழக்கம் வேற முஸ்லீம்கள் அந்த பக்கம் கூட போக மாட்டாங்க முஸ்லீம்கள தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க முஸ்லீம்களுக்கும் அதுக்கும் ரொம்ப தூரம் அவங்க அதை நினைக்கிறவங்க அப்படின்னு மத சகோதரர்கள் கூட நம்மளை பத்தி புரிஞ்சு வச்சிருக்கிறாங்களே அப்படித்தானே இன்னைக்கு சமுதாயம் இருக்கு என்றால் இருக்கு குடிக்கிறது தப்புன்னு வழங்கின சமுதாயத்துக்கு இதை செய்யறது போதையினுடைய போதை பழக்கம் தவறு என்று உணர்ந்த சமுதாயத்துக்கு உதவுவது தவறு என்று புரிய ஏன் சொல்லுகிறார்கள் அவர்களுடைய ஒரு போதை ஒருத்த ஒரு போதை வசுவையை பயன்படுத்துகிறான் என்றால் அவன் ஒருவன் பயன்படுத்துகிற அந்த போதைக்கு பத்து பேர் லேதத்து செய்யப்படுவார்கள் ஒருத்த உபயோகிக்கிற ஒரு போதைக்கு பத்து பேர் லேடத்து செய்யப்படுவார்கள் அல்லாவனுடைய சாபத்திற்குரியவர்களாக மாறி போவார்கள் அல்ல யார் இதை தயாரித்தானோ அந்த தயாரிப்பாளர் அவன் தொடல அவன் குடிக்கல கள்ளக்குறிச்சியில மாட்டின சொல்லிருக்கான் கள்ளச்சார பாக்கெட் போட்டுல இருபத்தஞ்சு வருஷமா நான் விற்பனை பண்றேன் இந்த கள்ளச்சாராயத்தை ஆனா ஒரு டிராப் கூடப்பட்டது ஏன்னா அவனுக்கு தெரியும் தப்புன்னு இது மோசமானது தயாரிக்கிறவனுக்கு அதனுடைய விபரீதம் புரியுது அதனால அவன் தொடர்றது இல்லை நான் குடிக்கலையே அதனால நான் நல்லவன் தப்பிக்க முடியுமா எவ்வளவு பேர் குடிச்சதுக்கு காரணமா இருந்தவனே நீதான் நீ தயாரிச்சதுனாலதான் எவ்வளவு பேர் குடிச்சான் அதனால குடிப்பவனுக்கு மட்டுமல்ல எவன் தயாரித்தானோ அவன் ஒரு மகசூரத்து எவன் அந்த தயாரிப்பை வாங்கி விற்பனை செய்தானோ அவன் வ ஷாரிபுஹா வ சாகிஹா யவன் குடித்தானோ அவன் எவன் குடிப்பதற்கு ஊற்றி கொடுத்தானோ அவன் ஊத்தி கொடுத்தானோ அவன் வாங்கி வச்சு விற்பனை செய்தால் ஊற்றி கொடுத்தான் வ ஹாமிலுஹா வல் மஹமூலது இலைஹி யார் அந்த போதை வஸ்துவை சுமந்து சென்றானோ ட்ரான்ஸ்பர் பண்ணி கொடுத்தான் வேற ஒண்ணும் பண்ணல இவன் குடிக்கல இவன் தயார் பண்ணலல இவன் கொண்டு போய் ஊத்தி கொடுக்கல ஒண்ணும் பண்ணல ஒருத்தன் சொன்னா இந்த பொருள் இருக்கு இதை இங்க இருந்து இங்க கொண்டு தரணும் அதுக்கு உனக்கு கமிஷன் சொன்னான் இவன் ஒண்ணுமே பண்ணல இருக்கிற பொருளை இங்க இருந்து அங்க மாத்தி கொடுத்தான் டிரான்ஸ்பர் பண்ணி கொடுத்தான் அது தன்னுடைய வாகனத்துல கூட்டு போனா கொண்டு போனா வாகனம் புடிச்சு கொண்டு போனான் ஏதோ ஒரு விதத்தில் இவன் அதற்கு துணை நின்றான் இந்த பொருள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு இவன் துணை நின்றால் அவனும் அல்லாவனுடைய சாபத்துக்குரியவன் குடிச்சவனுக்கு போதையை பயன்படுத்தியவனுக்கு என்ன தண்டனை உண்டோ அதே தண்டனை யார் இந்த பயன்படுத்தப்படுவதற்கு காரணமாக இது ஒரு இடத்திலிருந்து ஒரு இடம் செல்வதற்கு காரணமாக இருந்தானோ அவனுக்கும் அதே தண்டனை உண்டு ஒரு முத்தஜுருஹா விற்கக்கூடிய விற்பனையாளன் வாங்கக்கூடியவன் அதே வார்த்தையில் அவன் விற்கக்கூடியவன் வாங்குபவன் ஷாஹிதுஹா yani ஆதீசுஹா அதை பிழிந்து கொடுக்கக்கூடியவர் கூடியவர் திராட்சையிலிருந்து திராட்சை ரசம் எடுத்து திராட்சை ரசம் எடுக்கும் போது அது வெறுமனே திராட்சை ஜூஸா தான் இருந்துச்சு ஆனால் ஒருத்தன் மதுவுக்காக அதை பயன்படுத்த போறான்னு தெரிஞ்சிருந்தும் மதுவுக்காக திராட்சை ரசத்தை விட்டவர் திராட்சை ஜூஸ் தப்பா ஹலால் அந்த திராட்சை ஜூஸ தே தேக்கி வச்சு அதில் சிலரை கலந்து மதுவாக மாறுது ஒத்தன் இந்த திராட்சை ஜூஸ மதுக்கே பயன்படுத்துகிறான் நல்ல தெரிஞ்சிருந்து திராட்சை மது விற்பனைக்காக ஏன் மது தயாரிப்பானோ அவனுக்காக என்று விற்பனை செய்வதும் ஹராம் தப்பு இன்னைக்கு போதை வஸ்துக்கள்ல அதிகமாக பெயர் அடிபடுவது அதிகமான அபுதுகளாக இருக்கிறார் அப்துல்லாவோ அப்துல் ரஹமானோ ஏதோ ஒரு அபுது அல்லாவுடைய திருநாமல் இருந்து ஒரு பேரை எடுத்து தனக்கு பேராக வைத்துக் கொண்ட யாரோ ஒரு அபுது ஏதோ ஒரு விதத்தை இது மாதிரியான போதை வஸ்துக்களை கடத்துவதிலேயோ அதை கொண்டு வருவதிலேயோ அதை கொடுப்பதிலேயோ அதை விற்பனை செய்வதிலேயோ அதை கைமாற்றி விடுவதிலேயோ அதை வாங்கி கொடுப்பதிலேயோ அதற்காக பொருளீடு செய்வதிலேயோ ஏதோ ஒரு விதத்தை நம் சமூகத்தை சார்ந்தவர்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அதில் இருக்கிறார்கள் சம்பந்தப்படுகிறார்கள் என்பது வேதனையான விஷயம் காரணம் இது அவ்வளவு கொடூரமானது அவ்வளவு கொடுமையானது கண்மணி நாயர் செல்லவர்கள் அவர்களுடைய ஜனாசாபில் கூட நீங்கள் கலந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லும் அளவுக்கு மோசமானது அப்துல் ரஹ்மான் சொல்ல முடியா அவர்கள் அறிவிக்கிறார் இப்ப ஏற்கனவே இந்த ஆயத்தை இறங்கினப்ப இதுக்கு முன்னாடி அராமாக்கப்படுவதற்கு முன்னாடி இஸ்லாத்தை ஏற்றவங்க தாய்லாய் முகமது சொன்னவங்க ரசூர் ஏற்றுக்கொண்டு மக்காவில் இருந்தாங்க மக்காவில் இருக்கும்போது ரசூர்லாவை ஏற்றிருந்தாங்க மதீனாவுக்கு வந்தப்ப அவங்க ஆகிட்டாங்க இறந்துட்டாங்க இந்த மதீனாவுக்கு வந்து இந்த ஆயத்தை இறங்குறதுக்கு முன்னாடி சாராய குடிச்சிருப்பாங்க மது இறந்திருப்பாங்க போதைப் பொருள் பயன்படுத்தியிருப்பாங்க பயன்படுத்தின பிறகு இறந்து போனாங்கல்ல அவங்க நிலமலாம் என்ன இந்த ஆயத்தை இறங்கினா சஹாபாக கேட்டார் யார் இப்ப ஏற்கனவே குறிச்சிட்டு இறந்து போனாங்களா அவங்களுடைய நிலைமை என்ன அவங்களுக்கு ஹராம் என்கிற இந்த சட்டம் வருவதற்கு முன்னால் உள்ள நிலைமை அல்லாதுன் முன்பு யார் அதை பயன்படுத்தினார்களோ அவர்களுடைய பாவத்தை அல்லா மன்னிப்பான் அப்படின்னு இந்த ஆயத்தை இறங்கணும் இந்த ஆயத்தை புரிச்சு இந்த ஆயத்தை புடிச்சிட்டு ஒரு அழு சாம்நாட்டை சார்ந்தவன் தண்ணி அடிச்சிட்டு அவனுக்கு எண்பது கசையடிகள் கொடுக்கணும் என்கிற தீர்ப்பளிக்கப்பட்ட போது இந்த ஆயத்தை ஓதிகாட்டுறான் ஐந்தாவது சூறால தொண்ணூத்தி மூணாவது ஆயத்தாக இன்னைக்கும் குரான்ல இருக்கக்கூடிய ஆயத் லைசின் இதுக்கு முன்னால் குடிச்சதெல்லாம் தப்பில்லை அல்லாதான் இந்த ஆயத்தை வச்சுக்கிட்டு அல்லவே சொல்லி நான் மன்னிக்கிறேன் நீ என்ன கசையடி கொடுக்கிறது அல்லாவே மன்னிக்கிறேன்னு சொல்லித்தான் நீங்க என்ன கசடி கொடுக்கிறது அவன் எழுத்து பேசுறான் அப்ப அதுல உமரதி அல்லாவுத்தாலான் அவர்கள் சஹாபாக்களுடைய பெரும் கூட்டத்தை கூட்டி ஷாபருகும் அவர்களிடத்தில் மஷ்வரா செய்யறார் ஆலோசனை கேட்கிறார் என்ன செய்யறது இவங்க தண்டனை கொடுக்க இப்படி ஒரு ஆயத்தை கொண்டு வந்து கேட்கலாம் அமீர் அல் முனி இன்னகும் இஃப்தரவ் அல்லா சில பேர் இன்னைக்கு இருக்கத்தான் செய்யறாங்க அவங்க அல்லாஹனுடைய வசனங்களை எடுத்துக்கொண்டு அல்லாஹனுடைய ஆயத்தை எடுத்துக்கொண்டு அல்லாஹ் சொல்லாத கருத்தை அல்லாஹ் சொன்னதாக அல்லாஹின் மீதே விட்டு கட்டக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது அந்த கூட்டம் சில ஆயத்துகளை காரணம் காட்டி குடிக்கிறது தான் தப்பு நடத்துறது தப்பில்லை குடிக்கிறது தான் தப்பு கைமாத்தி விடுறது தப்பில்லை செய்யறதுதான் போதை பயன்படுத்துவதுதான் தப்பு அதுக்கு துணை போற தப்பி என்று சொல்லும் கூட்டம் இருக்கும் இருந்தது சஹாபாக்கின் காரத்தை இருந்தது இருந்த ஒரு ஆயத்தையே காரணம் காட்டி இப்படி சொன்னபோது சஹாபாக்கருடைய கூட்டம் ஒட்டுமொத்தமாக செல்ல வார்த்தையா நீர முக்கினி இன்னமும் எத்தரோ அல்லல்லாஹ் இவர்கள் அல்லாஹவின் மீது அல்லாஹ் சொல்லாததை கிட்டு கெட்டுகிறார்கள் வஷர ஊசி தீனிகி மாலம் எதன் அல்லா அனுமதிக்காத ஒன்றை இவர்கள் மார்க்கத்தில் உடன்பட்டது தாராளமாக செய்யலாம் என்று அனுமதி கொடுக்கிறார்கள் இவர்களுக்கு தண்டனை என்ன எண்பது தான் எண்பது கசையடி கொடுக்க எவன் இப்படி பேசுகிறானோ ஆயத்தை வச்சே பேசுகிறானோ அவனை சதுரி பாகனாக்கவும் அவர்களுடைய கழுத்தை பண்ணுங்க அவன் எல்லாம் வாழ விடக்கூடாது அவன் வாழ்றதே தப்பு உலகத்துல இவனால இன்னும் பல விசிபத்துகள் ஏற்படும் இன்னும் பல ஆபத்துகள் ஏற்படும் மார்க்கத்துக்கு அதனால இவன் இவர்கள் வாழ்வதற்கு அருதனை ஏற்றவர்கள் சதரிபால நாத்தர் அவருடைய கழுத்தை வெட்டுகள் என்றார்கள் அரேவதி அல்லாவுத்தாரான்னு மட்டும் அந்த கூட்டத்தில் அமைதியாகவே இருந்தார் குமரனி அல்லாவுத்தரான்னு அரேவேதி அல்லாவுத்தரான்னு கேட்டாங்க மாத்த ராயணி ஏன்னா எல்லாரும் கருத்து சொல்றாங்க அல்லாஹ் சொல்லாத ஒண்ணு அநியாயத்துக்கு இவனுங்க எல்லாம் சேர்ந்து அல்லாஹ் சொன்னதாக இட்டு கட்டுறார்கள் அதனால அல்லாவின் மீதே இட்டுக்கட்டக்கூடிய இவங்க சும்மா விடக்கூடாது கூடாது கருத்தை விட்டுங்கன்னு சொல்றாங்களே நீ என்ன சொல்றீங்கன்னு கேட்ட போது தஸ்த தீபகம் அவங்க ஏதோ அறிவில்லாம புத்தி இல்லாம ஆயத்தை புரியாம பேசுகிற ஒரு கூட்டம் இவர்களை பொறுத்தவரை முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அவங்கள்ட்ட நீங்க செய்யறது தப்பு அல்லாவிடத்தில் தோபா செய்யுங்க ஒரு ஆயத்தை இறங்கிய பிறகு சட்டம் வேற ஒரு ஹராம் வருவதற்கு முன்னாடி சட்டம் வேற என்பதை புரிய வைங்க அவர்கள் தௌபா செய்ய மறுத்தா அதெல்லாம் முடியாது நான் சொல்றதுதான் சரி என்று அவர்கள் தௌபா செய்ய மறுத்தால் சந்தரிப்பாக இனி அவனுங்களை விடக்கூடாது வெட்டுங்க தலைய எல்லா சகாபாக்களும் சொல்ற மாதிரி அவனை வாழ விட வேண்டாம் தலையை வெட்டுங்க அவர்கள் தவறை உணர்கிறார் ஆமா இல்ல தப்பு நாங்க விளங்குனது தப்பு நான் குரான் ஆயத்தை வச்சு சொன்னது தப்பு என்றவர்கள் தங்களுடைய தவறை உணர்ந்து அல்லாவிடத்தில் தௌபா செய்தால் சதுர மிகவும் சமான் என அப்ப அவர்கள் உபயோகப்படுத்தியதற்காக அவர்களுக்கு என்பது கசையடி கொடுங்கள் என்று அறிவதி இல்லாவிட்டால் அன்பு அவர்கள் ஆலோசனை சொல்ல அதில் துமரதி இல்லாவிட்டால் அந்த ஆலோசனையை ஏற்று அந்த அகதாமுடைய இளைஞர்களிடத்தில் வம்பு செய்யணும்னே சில பேர் இருப்பாங்கல்ல அவனுங்களை கூப்பிட்டு அவனுங்கள்ட்ட உமரதியல்லா தரம் சொன்னாங்க எப்ப நீ சொல்றது தப்பு தௌபா செஞ்சா எண்பது கசையடியோடு போயிடு தௌபா செய்ய மாட்டேன் நான் சொல்றதுதான் சரி நின்றா உனக்கு தண்டனை தான் என்ன தண்டனை கருத்தை வெட்டுற தண்டனைன்னாங்க அவர்கள் தௌபா செய்து மீண்டார்கள் என்று வரலாறு சொல்கிறது எனவே இந்த போதையினுடைய விஷயத்தில் மார்க்கத்தை பொறுத்தவரை இஸ்லாத்தை பொறுத்தவரை அது பக்கத்துல கூட போக கூடாதுங்கிற நிலைமை தான் அதனுடைய அதனுடைய நிழல்ல கூட நிக்க கூடாது என்கிற தான் எனவே போதை பொருள் பயன்படுத்துவது எவ்வளவு தோறும் நான் ஏற்கனவே பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா யாரோ கெட்டு போறான் எவனோ கெட்டு போறான் நாம செய்யற செயல்னால நம்ம புள்ள நல்லா இருக்கு அவன் புள்ளையோ கெட்டு போகுது அவன் அப்படி வளர்த்துருக்கான் அவன் புள்ளைய அவன் அப்படி உட்ருக்கான் அவன் பிள்ளைய அதனால அவன் புள்ள கெட்டு போனான் இதுக்கு நம்ம எப்படி பொறுப்பாக முடியும் என்று கூட சில பேருக்கு எல்லாம் பாதுகாக்கணும் அடுத்தவர்கள் பிள்ளைகள் கெடுவதற்கு நாம் காரணமாக இருந்தால் அல்லாஹ் நம் பிள்ளைக்கும் அந்த நிலையைத்தால் உருவாக்குவான் நவகமில்லாவிதா அல்லாஹ் நம்பையும் நம் சமூகத்தையும் நம் இளைஞர்களையும் நம் குழந்தைகளையும் காப்பாற்றுவான் ஆகிறதாவது